அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் கணியரின் அன்பான வணக்கம். இப்ப நம்ம நேரலையில இருக்கோம். உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த நேரம், பிறந்த இடம், இதை எடுத்து வச்சுட்டு நீங்க கூப்பிடலாம். உங்களுக்கு நேரலையில உங்களுக்கு உங்க கேள்விக்கான சந்தேகங்களுக்கு பதில் அளிக்கப்படும். பாரம்பரிய முறைப்படி இப்ப நம்ம ஜாதகம் பார்க்க போறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நம்ம உங்களுக்கு நேரலையில் வந்துகிட்டு இருக்கோம். அடிக்கடி பிரசன்னத்துல வந்துகிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து நம்ம பாரம்பரிய வகுப்புல பாரம்பரியம் சார்ந்த விஷயத்துல நம்ம ஜாதகம் பார்த்து சொல்ல போறோம். பாரம்பரியத்துல உங்களுக்கு கேள்விகள் என்னென்ன கேள்விகள் இருக்கு அப்படின்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி பார்த்துக்கலாம். ரைட்டுங்களா? உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், காலை மாலை அப்படின்றத கரெக்டாக கொடுத்து நீங்க இது பண்ணணும். அந்த இதை கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய கேள்விக்கு உரிய பதிலை வாங்கிக்கலாம். உங்களுடைய எது சார்ந்த கேள்வி அப்படின்னு நல்லா தெளிவா நீங்க கேட்கும் பொழுது உங்களுக்கு அது கரெக்டா உங்களுக்கு பதில் கிடைக்கும். ஒரு மனிதன் வந்து எப்பொழுது அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு தான் நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க. அதிர்ஷ்டம் எப்போது வரும் அப்படின்னு. அது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பணம் அப்படின்றது 2ஆம் இடம், அதிர்ஷ்டம் அப்படின்றது 11ஆம் இடம். அதிர்ஷ்டத்தை சொல்றது 11ஆம் இடம். அப்ப 2ஆம் இடத்து அதிபதி 11ஆம் இடத்து அதிபதி கூட தொடர்புல யார் இருக்காங்களோ அப்ப வந்து எந்த ஜாதகத்துல அந்த மாதிரி இருக்கோ அவங்களுக்கு வந்து அந்த அதிர்ஷ்டம் நல்லா கிடைக்கும். அதே மாதிரி 5ஆம் இட தொடர்பு வரும்போது, 5ஆம் இட தொடர்பு வரும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் நல்லா சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டம் நல்லா இருக்கும். மாதிரி 5ஆம் பொதுவா 2, 5, 8, 11 தசாபுத்தி காலங்கள்ல பூராமே உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் எப்போதுமே உண்டு. ஹலோ, வணக்கம், யார் பேசுறீங்க?
ஹலோ, வணக்கம் ஐயா. கணேஷ்குமார் ஐயா.
சொல்லுங்க உங்க டேட் ஆஃப் பர்த்.
28
28
4
ஏப்ரல்
1994 ஐயா.
1994. பிறந்த நேரம்
10:52 AM.
10:52 AM. எந்த ஊர்ல பிறந்தீங்க தம்பி?
விருதுநகர்யா.
விருதுநகர். ஏற்கனவே பேசியிருக்கீங்களா?
இல்லையா?
இன்னைக்கு தான் பேசுறீங்களா?
ஆமாய்யா.
ரைட்டு. விருச்சிக ராசி, கேட்ட நட்சத்திரம்.
ஆமாங்க.
28 ஏப்ரல் 1994 வியாழக்கிழமை பிறந்திருக்கீங்க. சித்திரை 15ஆம் தேதி அன்னைக்கு.
ஆமாங்க.
கரெக்டுங்களா? திருதிய தேதி தான், அருமையான தேதி தான்.
சரியா.
ஆனால் தேய்பிரையா போச்சு. மிதுன லக்னத்துக்கு 7ஆம் இடத்த அதிபதி 5ஆம் இடத்துல இருந்து ஒரு பாவ கிரகம் பார்க்கிறது. திருமணம் சம்பந்தமான கேள்வி இருக்கா?
ஆமாம், திருமணத்துக்காண்டி கேட்டேங்க.
திருமணம் இன்னும் ஆகலை இல்லையா?
ஆமாய்யா.
ரைட்டு. எப்பொழுது ஆகும்?
ஆமாம்.
சுக்கிரன் வந்து கார்த்திகை நாள், திருமணம் காலம் கடந்து விட்டது இந்த வருஷம்.
நீங்க வந்து பிரசன்ன மூலியமா தான் உங்க ஜாதகத்துல கரெக்டா பார்க்க முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு மிஸ்ஸிங் ஆயிருக்குது.
சரி.
ஜனனகால சனி கூட கோச்சார சனியினுடைய தொடர்பு வர்ற காலம் வந்து கரெக்டா திருமணமாகும், அது மிஸ் ஆயிருச்சு. நவாம்சத்துல சனி கூட கோச்சார சனி தொடர்பு வர்ற காலமும் திருமணமாகும், அதுவும் மிஸ் ஆயிருச்சு. ஜனகால சுக்கிரனை கோச்சார குரு கடக்கிற காலமும் மாறி போச்சு.
சரி.
ரைட்டுங்களா? அதனால இப்ப திருமண தடைகள் அதிகம் உடையது இருக்கிறதுனால நீங்க பரிகாரம் பண்ணாதான் நீங்க திருமணம் ஆகும்.
சரி.
ரைட்டுங்களா?
சரிங்க.
ஆமா, அதனால கொஞ்சம் நீங்க பிரசன்னம் மூலியமாக தீர்வை எடுத்து அப்புறமா பாருங்க.
சரி.
Okay okay.
நன்றி.
ம், நல்லபடியா திருமணம் ஆகட்டும். ஏழாம் இடத்து அதிபதி ஐந்தாம் இடத்தில் நின்று ஏதேனும் ஒரு பாவர் பார்த்தால் அவனுக்கு எப்போதுமே திருமணம் ஆகாது. எப்போதுமே திருமணம் ஆகாது. ஹலோ,
ஹலோ.
சொல்லுங்கம்மா.
என் பொண்ணு கேட்கணுங்கய்யா.
சொல்லுங்க. அப்போ பொண்ணு பேர் சொல்லுங்க.
பொண்ணு பேரு சரண்யா தேவி.
இல்லை வரேன் ஒரே நிமிஷம்.
ஆ
Saranya Devi, date of birth time
ah 21/7
21
7/2002.
May June 2002,
4:20 PM.
4:20 PM.
ஆமா,
எந்த ஊர்ல பிறந்தாங்கம்மா?
7ஆம் மாசம்.
எந்த ஊர்? எந்த ஊரு?
மதுரை. மதுரை.
மதுரை.
ஆ
ரைட்டு. விருச்சிக ராசி, கேட்ட நட்சத்திரமா?
ஆ ஆமாங்கய்யா.
லக்னம் வந்து தனுசு லக்னம்.
ஆ ஆமாங்கய்யா.
ரைட்டு. 2002. இவங்களுக்கு திருமண சம்பந்தமான பிரச்சனை உண்டு.
ஓ சரிங்கய்யா.
என்னங்க, தார தோசை நிவர்த்தி பண்ணணும்.
சரிங்கய்யா.
ரைட்டுங்களா? ஒன்றும் திருப்தியா இல்லையே.
சரிங்க. இப்போ வேலைக்கு கொஞ்சம் கம்மியான சம்பளத்துல வேலை பார்த்துட்டு இருக்கா. அதான் கொஞ்சம் அதிகமான சம்பளத்துக்கு வேற வேலைக்கு ட்ரை பண்ணலாமான்னு வேற.
திருமணம் பண்ணிட்டீங்களா?
இல்ல இல்ல பண்ணாங்க.
இப்ப வயசு என்னாச்சு திருமணத்துக்கு?
என்னங்கய்யா?
இப்ப பொண்ணுக்கு என்ன வயசாச்சு?
இப்ப 23 ஆக போகுது இந்த ஆடி மாசம் வந்துச்சுன்னா.
ரைட்டு. இன்னும் 2-3 வருஷம் கழிச்சு கூட நீங்க பார்க்கலாம்.
2-3 வருஷம் கழிச்சாங்கய்யா.
ஆமா. என்னங்க, ஏன்னா லேட் பண்ணி திருமணம் பண்றது ஓரளவுக்கு பரவாயில்ல தான்.
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
ஓ சரிங்க.
என்னங்க, அப்ப இப்ப வேலை வந்து நல்ல வேலை, சிறப்பான வேலை, ஒரு நல்ல சம்பளத்தோட 7 மாசம் கழிச்சு தான் கிடைக்கும்.
ஆ. ஓ சரிங்க.
அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா தான் போய் ஆகணும்.
பொறுமையாக தான் போய் ஆகணும்.
ஆனா வேலையை விட்டு வெளியில தூக்குறதுக்கு வேணா வாய்ப்பு இருக்கு இப்ப.
சரிங்க. ஆ, அதான் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கு.
சரிங்களா? பொறுமையா போட்டோம்.
சரி. சரிங்கய்யா.
ஏதாவது ஒரு அங்காளம்மன் கோயிலுக்கு போயிட்டு சொல்லுங்க.
சரிங்கய்யா.
அப்புறம் இந்த கண்டங்கத்திரிக்காய் தெரியுமா?
ஆ. ஆ சரிங்கய்யா.
அந்த கண்டங்கத்திரிக்காய் குழம்பு வச்சு கொடுக்கணும்
சரிங்க. ஓ சரிங்கய்யா.
ஒன்னா. அதுக்கு அடுத்து கண்டங்கத்திரிக்காய் வத்தல் வந்து வறுத்து சாப்பிட வைக்கணும்.
சரிங்கய்யா.
அடுத்து வந்து இந்த கண்டங்கத்திரிக்காய் வத்தலை வந்து தூபம் தீபம் போடுவோம்ல, இப்ப சாம்பிராணி போடுவோம் இல்லையா, அது மாதிரி பண்ணணும்.
ஆமாம் ஆமாங்கய்யா. ஓ சரிங்கய்யா.
இந்த பொருளை பிறந்து காப்பாத்துனதே பெரிய பாடு.
ஆமாங்கய்யா.
ஏன்னா அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் காப்பாத்தி கொண்டு வந்திருக்கீங்க.
ஆ. ஆமாம் ஆமாங்கய்யா.
எப்ப பார்த்தாலும் அந்த பொண்ணு அப்படியே சும்மா உட்காந்துருக்கும், எந்த ஆசையும் இல்லை, எந்த விஷயத்தை ஒரு பெரிய இதுலயுமே இன்ட்ரெஸ்ட் இல்லாத மாதிரி உட்காந்துருக்கும்.
ஆமாம். இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஆமாங்கய்யா, அப்படித்தான் இருக்கா.
என்னங்க, அதுக்கு காரணம் வந்து லக்னமும் கண்டாந்தத்துல உட்காந்துருக்குது, சந்திரனும் கண்டாந்தத்துல உட்காந்துருக்குங்க.
சரிங்க.
இதுக்கு தான் இந்த கண்டங்கத்திரிக்காய் வத்தல் சொன்ன மதுரை பக்கம் தான் நிறைய கிடைக்கும்.
ஆ ஆ கிடைக்குங்கய்யா.
எனக்கு இதை கொடுக்க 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 பொண்ணு கொஞ்சம் நல்லா சுறுசுறுப்பா வருவா.
சரிங்க.
27 வயசுக்கு மேல கூட கல்யாணத்தை பண்ணலாம்.
ஓ சரிங்க. அப்போ லேட்டாக பண்ணால் வாழ்க்கை கொஞ்சம் நல்லா இருக்குங்கய்யா.
இப்போ லேட்டா தான் பண்ணணும்.
பண்ணணும். சரிங்க.
இப்போ உடம்பு ஒல்லியா இருக்குன்னு நினைக்க வேண்டாம், உடம்பு பயங்கரமா ஏறிடும்.
ஆ ஆமாங்கய்யா, ரொம்ப. ஓ சரிங்க.
என்னங்க, அதனால உடம்பை பத்தி நீ கேர் பண்ண வேண்டாம்.
சரிங்க.
ஓகே, வாழ்த்துக்கள்மா.
ஆ நன்றிங்கய்யா.
ஒரு ஜாதகத்துல கண்டாந்த நட்சத்திரங்கள் அப்படின்றது அஸ்வினி 1, மகம் 1, மூலம் 1. ஹலோ சொல்லுங்கய்யா.
ஹலோ. சார், என் பேர் மனோஜ்.
சொல்லுங்க,
என் ஜாப் எனக்கு எப்போ கிடைக்கும்னு பார்க்குறது.
டேட் சொல்லுங்க.
இது 16 February 1995. 2 1995.
16/2/1995.
ஆமாம்.
எந்த டைமுங்க?
9:05 PM.
9:05 PM.
ஆமாம்.
எந்த ஊர்ல பிறந்தீங்க?
சிங்காரப்பேட்டை, தமிழ்நாடு.
ஓகே. சிம்ம ராசி, பூர நட்சத்திரம்.
ஆமாம், கரெக்டு.
வேலை போயிடுச்சா?
வேலை போயிடுச்சு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. கரெக்டா மே மாசத்துக்கு மேல வேலை கிடைக்கும்.
அப்படிங்களா?
ஆமா.
ஓகே.
அதே மாதிரி இடம்லாம் வாங்கிடாதீங்க.
ஓகே.
கட்டின வீடை பிற்காலத்துல வாங்கிக்கோங்க.
ஓகே.
ஏன்னா சொத்து தகராறு, ஏகப்பட்ட சொத்து தகராறு கிடக்குது.
அப்படிங்களா?
ஆமா.
ஓகே.
அப்படியாவா? சொத்து இருக்கா?
சொத்து இருக்கு,
என்ன சொத்து இருக்கு?
வீடு தான் இருக்கு.
வீடுதான் இருக்குது, அது சொத்து கிடையாது. நிலப்புலங்கள்லாம் இருக்கணும்,
நிலப்பலம்லாம் இருக்குங்க.
எதுவும் இருக்காது. அதனால இனிமேட்டுக்கு என்ன பண்ண, வீடுகளா மட்டும் வாங்கிக்கிறணும்.
சரி, ஓகே
ரைட்டுங்களா? ரைட்டு.
ஓகே.
வேலை கிடைச்சிடும், ஒன்றும் கவலைப்பட வேணாம்.
அப்படி ஓகே.
ஆமா, மே ஜூன்ல தான் வேலை கிடைக்கும்.
சரி.
அப்பா எப்படி இருக்காரு?
அப்பாலாம் இல்லை.
ஹார்ட் அட்டாக் ஏதாவது வந்துச்சா?
இல்லை, அப்பா இல்லை, அவர் எக்ஸ்பயர் ஆயிட்டார்.
அதாங்க எப்படி இறந்தாங்க?
ஹார்ட் அட்டாக் கொஞ்சம்.
ம். ஏன்னா அந்த ஜாதகத்துல அந்த மாதிரி ஹார்ட் அட்டாக்ல இறக்கணும்ன்றதா ஃபார்மெட், அதுக்கிட்ட கேட்டேன்.
அப்படி ஓகே.
ஆமா, சரி, மத்த சொல்லுங்க.
அவர் நான் சின்ன வயசுல இருக்கும்போது அவர் போயிட்டார்.
ஆமா ஆமா, ரைட்டுங்களா? நீங்க எத்தனாவது குழந்தை?
நான் ஃபர்ஸ்ட் குழந்தை.
ஃபர்ஸ்ட் குழந்தையா? ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு எப்போதுமே தாக்கம் கம்மியா இருக்கும். ரெண்டாவது குழந்தை பூர்வத்துல பிறந்தா தான் பாதிப்பு அதிகமா இருக்கும், சொத்தெல்லாம் அழிஞ்சு போகும்.
ம்.
ஆனா உங்களுக்கு முதல் குழந்தைக்கே அவ்வளவு பாதிப்பு வந்திருக்குது. இருந்தாலும் நீங்க வந்து நல்ல ஒரு பெரிய உயர்நிலையை தொடர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொந்த வீடு கட்டுவீங்க. ஏன்னா அதே மாதிரி வாகனம் வாங்குற யோகங்கள் நல்லா இருக்கு. சுகஸ்தானம் நல்லா இருக்கு. திருமணத்துக்கு பின்னாடி நல்ல மாற்றம் வளர்ச்சிகள்லாம் உண்டு.
ஓகே.
ஆமா, திருமணத்துக்கு பின்னாடி சொந்தமா தொழில் பண்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
தொழில் பண்ணலாங்களா?
பின்னாடி திருமணத்துக்கு பின்னாடி பண்ணணும்.
கல்யாணம் ஆயிடுச்சு எனக்கு. கல்யாணம் ஆகி 1 இயர் ஆயிடுச்சு.
மனைவியோட ஜாதகத்தை பார்த்து நீங்க அதை ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா மனைவியோட வந்து 10ஆம் பாவகம் 5ஆம் இடத்துல உட்காந்துருக்கு இல்லையா?
ஓகே.
அதனால மனைவி வந்த பின்னாடிதான் ஜாதகம் கொஞ்சமாவது உயிர்ப்பிக்கும்.
ஆமா. ஓ.
ஓகே,
ஹலோ.
அடுத்தது அதாவது 7ஆம் இடத்து அதிபதி பலமா இருக்கணும். ஹலோ,
சார் சார் வணக்கங்க சார்.
வணக்கம்.
அந்த இந்த ஜோதிடம் சம்பந்தமாக கேட்கணும் சார்.
ஆமாங்கய்யா, நேரலையில தான் இருக்கீங்கய்யா, சொல்லுங்கய்யா.
ஆ, என் பேர் இளையராஜாங்க சார்.
டேட்டா படி சொல்லுங்கய்யா. அருமை.
நாங்குநேரி, திருநெல்வேலி. தேதி 28/11/1985.
இருங்கய்யா.
8/11 1985ங்கய்யா. காலை 9 மணி.
28/11 1988ங்களா?
85ங்கய்யா. 5 85.
1985.
காலை 9 மணி.
காலையில் 9 மணி.
ரிஷபராசி, ரோகிணி நட்சத்திரங்கய்யா.
காலை 9 மணி. இந்த பார்த்துருவோம். ரிஷபராசி 3ஆம் பாதம் ரோஹிணி நட்சத்திரம்.
ரோகிணி நட்சத்திரம். ஆமாங்க.
ரைட்டுங்கய்யா. என்னங்கய்யா கேள்வி?
இல்லைங்க, இப்போ வேலையில இருக்கேன். வேலையை மட்டும் அந்த எதுவும் செய்யல இப்போ வாய்ப்பு இருக்குங்க? இல்லை தொழில் முயற்சி எதுவும் பண்ணலாமான்னு ஒரு குழப்பம்.
ஐயா உயர் பதவி கிடைக்குங்க. அப்ப சம்பள உயர்வு கிடைக்கும்.
அப்படிங்களா?
ஆமா, வேலையில இருங்க.
சரிங்க.
எப்போதுமே உங்களுக்கு வேலை தான் பெஸ்ட்டு.
சரி சரி.
ஆ சரிங்கய்யா.
எந்த வேலையிலையும் உங்களை விட்டு தூக்க முடியாது யாருனாலையும். நீங்க எல்லாத்தையும் வெளியில போகணுமா ஒழிஞ்சு உங்களை வேலையை விட்டு தூக்க முடியாது.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
அனைத்து எதிரிகளிலுமிருந்து வெற்றி பெறக்கூடிய ஜாதகம்.
ஆ சரிங்க.
தோல்வி என்பது போட்டிகள்ல இல்லை.
ஆ சரிங்க.
அதனால ஜென்ம குருன்றதுனால மனசு உடம்பு எல்லாத்தையும் ரொம்ப தொந்தரவு பண்ணும்.
ஆ சரிங்க.
இதுக்கு பின்னாடி உங்களுக்கு அந்த பாதிப்பெல்லாம் இல்லை. ஏன்னா ரோகிணியை தாண்டி இப்ப நீ டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருவாரு குரு.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
ரோகிணி மூணாம் பாதத்தை தாண்ட ஆரம்பிச்ச உடனே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள், நல்ல சிறப்பான விஷயங்கள்லாம் இருக்க ஆரம்பிக்குது.
நல்லது நல்லது.
அதனால நீங்க இப்ப சம்பளம் உயர்வு கொடுப்பாங்க.
ஆ சரிங்க.
அதனால அதுலயே நீங்க இருந்துக்கலாம். ஒன்றும் வீக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ சரிங்க.
அதனால நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணுங்க.
ஆ நல்லது நல்லது. ஆ ஆமாம், பசங்க இருக்காங்கய்யா, 2 பேர் பசங்க.
ஆம்பளை பையன் இருக்கானுங்களையா? ஆமா, ரைட்டு. எப்பவுமே குரு நீசமானவங்களுக்கு பூரா ஆம்பளை பசங்க பிறப்பாங்க.
நல்லது. ஆ
என்ன காரணம் கேட்டீங்கன்னா, நீங்க பேசி பேசி எங்களை எல்லாம் கொல்றீங்க இல்லையா?
ஆ
அதாவது குரு நீசம்னாவே மற்றவங்களுக்கு நீங்க ஐடியா பண்ணி ஐடியா பண்ணி ஐடியா கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ஓ சரி சரி.
அதுக்கு தண்டனையாக தான் ரெண்டு ஆம்பளை பையனை கொடுக்கறது.
ஆ சரிங்க.
ஆமா, ரைட்டு. நீங்க என்ன பண்றீங்க,
நான் அக்கௌண்ட்ஸில் இருக்கேங்க, ஒரு ஹார்ட்வேர் ஸ்டோரில்.
கஜேந்திர மோட்ச படம்னு ஒரு படம் இருக்கு.
ஆ கஜேந்திர மோட்சபுரம்.
ஆமா, அதாவது யானைக்கு வந்து மோட்சம் கொடுப்பாரு.
ஆ ஓகேங்கய்யா.
அந்த படத்தை வீட்டுல வாங்கி வச்சுக்கோங்க.
ஆ சரிங்க.
இதுவரை நீங்க சம்பாதிக்காத பண அளவுக்கு சம்பாதிப்பீங்க.
ஆ அது சார், இந்த பெருமாள் கோயில் இருந்தால் போகலாம் அப்படிதாங்க? அது
வீட்டுல வாங்கி வைங்க.
ஆ சரிங்க. ஆ
அதுக்கு பின்னாடி உங்களுக்கு செல்வ வளம் நல்ல அற்புதமா மாற ஆரம்பிக்கும்.
ஆ சரிங்க.
ரைட்டுங்களா?
ரொம்ப நன்றிங்க. நல்லது.
எப்போதுமே உங்களுக்கு வேலை தான்.
ஆ
வேலையை மாற்றவே பண்ண வேணாம்.
ஆ சரிங்க.
காடு வாங்குற யோகம் இருக்கு, காடு வாங்குங்க.
ஆ சரிங்க. ஆ சரிங்க.
ஓகே, வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி. ஆ.
குரு நீசம்னா ஸோ ஏன்டா வந்து பேச வந்தோம் அப்படின்னு பயப்படணும். அந்த மாதிரி தான் பேசுவாங்க. அதனாலதான் நிறைய பேருக்கு ஆண் குழந்தைகள் ரெண்டு ஆம்பளை பையனை கொடுக்கும். அதுல ஒரு ஆள் கிடையாது, ரெண்டு ஆம்பளை பையனே நிறைய பேரை கொடுத்துருது. ஹலோ, சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம் சார்.
வணக்கம்.
நான் சென்னையில இருந்து ராதிகா சார் என் பேரு பேசுகிறேன்.
சரிங்கம்மா.
என் பையனுக்காக கேட்கலான்னு போட்டேன் சார். நான்
சொல்லுங்க, டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
12/3/2005.
12/3/2005. பிறந்த நேரங்கம்மா?
7:44 PM sir. சாயந்தரம்.
7:44 PM.
ம்.
எந்த ஊர்ல பிறந்தாங்கம்மா?
திருநெல்வேலி சார்.
திருநெல்வேலி. மீன ராசி, ரேவதி நட்சத்திரம்மா.
ஆமாம் ஆமாம் சார்.
எத்தனை சொத்து இருந்தாலும் அனுபவிக்கிற யோகம் மட்டும் குறைவு இருக்கு.
ஆ
தங்க கட்டி இருக்கலாம், ஆனா அதை அனுபவிக்க முடியாது.
ஆ ஆ
இப்படி ஒரு வீக்னஸ் இருக்குங்க. அது என்ன காரணம் என்னன்னு சொல்றேன்.
ஆ
ரைட்டுங்களா? திருமணம் சம்பந்தமான என்ன திருமணத்துல என்ன கேள்வி?
ம் ம். திருமணம் இல்லை சார், எங்களுக்கு படிப்புக்காக கேட்கலான்ட்டு வந்தோம் சார்.
ரைட், படிப்புக்கு.
நான் இப்போ சிஏ பண்ணலாமான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது.
ஆ
இப்போ ஆக்சுவலாக சிவில் சர்வீஸில் தான் நாங்கள் ப்ராக்டிஸ் போட்டிருக்கோம். பிகாம் வந்து அவன் தேர்ட் இயர் பண்ணி
ஆ
சிவில் சர்வீஸ்க்கு வந்து அது காம்படிஷன் எக்ஸாம்ன்றதுனால சைடில் வேணா சிஏ பண்ணலாமான்னு ஒரு ஐடியா இருக்குது.
சரிங்க.
ரெண்டுலையும் எது சார் அவனுக்கு கை கொடுக்கும்?
புதன் சுக்கிரன், சுக்கிரன் வாங்கினது குரு சாரம், குரு லக்கணத்துல. இல்ல, என்ன படிப்பு படிக்க வைக்கலாம்னு நினைக்கிறீங்க நீங்க?
அப்படி அவன் ஆக்சுவலாக அக்கௌண்ட்ஸ் குரூப் சார் எடுத்திருந்தான். சிஏ பண்ணலாம் தான் பிளான் பண்ணியிருந்தோம் அவனுக்கு.
சரிங்க
அவன் வந்து கொஞ்சம் மேத்ஸ் வீக்குன்றதுனால அந்த ஃபவுண்டேஷன் எழுத முடியாம அப்படியே தள்ளிட்டே வந்துருச்சு அது.
சரிங்க.
இப்போ பிகாம் முடிச்சுட்டு அவனை என்ட்ரி எழுத வைக்கலான்னு ஒரு பிளான் பண்றோம்.
பிகாம் முடிச்சோன்னே என்ன எழுத வைக்கலாம்ன்றீங்க?
சிஏ சார் ஆடிட்டு இருக்கு.
உறுதியா படிப்பாருங்கம்மா, நீங்க கவலைப்படாதீங்கம்மா. ஆமா, நீங்க ரொம்ப வருத்தம்லாம் பட வேணாம்.
அப்படிங்களா சார்?
ஏன்னு கேட்டீங்கன்னா அவருக்கு லக்னத்துல குரு, இப்ப நடக்கிற திசா வந்து சுக்கிர திசை, அவர் குரு சாரம் வாங்கி குரு திக்பலன் பெற்றிருக்காரு.
ஆ. ஓ.
அதனால இவரால் முடியும்.
ஓகே.
முடியாதுன்னு நீங்க ட்ரை பண்ண வேணாம்.
ஆ.
இதுக்கு ஒரு சின்ன பரிகாரம் ஒண்ணு சொல்றேன் பாருங்க, அதை மட்டும் செஞ்சுக்குங்க. இப்ப இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போது கண்டங்கத்திரிக்காயை பத்தி சொல்லியிருந்தேன்.
சொல்லுங்க சார். ஆமாம் சார்.
அதே பாதிப்புல இவர் இருக்கார். ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதம்,
ஓ. ஆ.
ரைட்டுங்களா?
ஆமாம் சார்.
4ஆம் பாதம் வந்து கடைசி பாதம், அதுதான் கன்னத்துல இருக்கிற பாதம்.
ஆ.
அதனால இதுவர் வந்து கண்டங்கத்திரிக்காய் சாப்பிட்டு வந்தாருன்னா ரொம்ப நல்லது. உடம்பு நல்ல ஆரோக்கியம் இருக்கும், நல்ல புத்திசாலித்தனம் கிடைக்கும்.
ஓ, சரிங்க சார்.
ஏன்னா லக்ன புள்ளி சந்திரன்,
ஆ.
சந்திரன் வாங்கினது புதன் சாரம், புதன் போய் ரேவதி 4ஆம் பாதத்துல போய் கண்டாந்தத்துல உட்காந்துட்டாரு. அதனால இவரை வந்து பூஸ்டப் பண்ணா மட்டும்தான் வெற்றி பெற வைக்க முடியும். இவரா சிந்திச்சு செயல்பட முடியாது.
ஓ, சரிங்க சார். ஆ, சரிங்க சார்.
ஆமா, இது இந்த பையன் பிறந்து 3 வருஷம் 4 வருஷத்துக்குள்ள வீட்டுல யாராவது இறந்தாங்களா?
ஆமாம் சார். இல்லை, அவர் பிறக்கிறதுக்கு அந்த 3 மாதத்துக்கு முன்னாடி இறந்துட்டாங்க சார்.
யார் இறந்ததுங்க?
எங்க மாமனாருடைய அப்பா.
Right right. ஏன்னா இது இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள்லாம் இருக்குங்க. என்னங்க, அதே மாதிரி 4 வருஷத்துக்கு ரொம்ப போராட்டம்.
ஆ. ஆ. ஆ.
ஏன்னாங்க, அதாவது அப்பா ஒரு இடத்துல இருக்க முடியாது, ஜாதகனுக்கு ரொம்ப சிரமத்தை கொடுக்கறது, ரொம்ப பாதிப்படைஞ்சுதான் சரியாகி வந்திருக்கும்.
ஆ. ஆ.
4 வருஷம் கழிச்சு தான் ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு சொல்லலாம்.
ஆமாம் சார், ஆமாம் சார். அப்போ கொஞ்சம் வேலைலாம் ரொம்ப சங்கடப்பட்டார் சார் அவரு.
ஆமா, அதே மாதிரி குழந்தைக்குமே ரொம்ப உடல் தொந்தரவு, 4 வருஷம் பெரிய போராட்டம் தான்.
ஆமாம் சார். இருந்தா அவன் 6th படிக்கிற வரைக்குமே ரொம்ப உடம்பு முடியாம தான் வந்தான். அப்பப்போ அவனுக்கு அப்பண்டிஸ் ஆப்ரேஷன்லாம் பண்ணோம் நாங்கள்.
ஆமாங்க. என்னங்க ரொம்ப தொந்தரவு. அது அப்பன்டேஸ்ன்றது புதன் தாங்கம்மா.
ஆ.
அந்த புதன் தான் கண்டாந்தத்துல இருக்கார்.
ஓ சரி சரி சரி.
என்னங்க, அதனால ரொம்ப தொந்தரவு. மாடு கண்ணெல்லாம் விற்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்கும் தோட்டம் துறவுல வச்சிருந்தீங்கன்னா.
ஓ
அந்த காலத்துல மாடெல்லாம் வீட்டில் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
உங்க வீட்டில் ஏதாவது மாடு கண்ணெல்லாம் இருந்துச்சா?
இல்லை இல்லை சார், இல்லை சார்.
இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த மாடு கன்று தான் நமக்கு இது செல்வ வளம்னு சொல்றது.
இல்லை இல்லை.
இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வீக்கா இருக்கிறது.
ம் ம்.
இப்ப என்ன பண்ணா அதுக்கு அந்த கண்ண கத்திரிக்காய் வத்தல் வாங்கி அமாவாசை பௌர்ணமியில சாப்பிட வைங்க.
சரிங்க சார்.
திங்கள் செவ்வாய் இல்லாட்டி செவ்வாய் வெள்ளிக்கிழமை அந்த கண்ண கத்திரிக்காய் தூளா நுணுக்கி கம்ப்யூட்டர் சாம்பிராணி இந்த சாம்பிராணிலாம் போடுவோம் இல்லையா, அது மாதிரி தணல்ல போட்டு சாம்பிராணி காட்டுங்க.
ஆமாம். ஓ சரிங்க.
பையன் படிக்கணும்னு நினைப்பேன், கட்டாயம் படிப்பேன், கிளிக் ஆயிரும்.
ஆ சரிங்க சார்.
அடுத்த வருஷம் கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணா கரெக்டாக வந்து 2 வருஷம் கழிச்சு கேம்பஸ் இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது உடனே இவன் உள்ள போயிடுவான்.
வேலை வந்துடும்.
2வது வருஷம் இவனுக்கு வேலை கிடைக்கும்.
அதாவது ஆக்சுவலாக இவனுக்கு வந்து இப்போ காம்படிஷன் எக்ஸாமுக்கும் போட்டிருக்கிறேன் சார்.
இன்னையிலேருந்து
படிக்கிறதுக்கு சிவில் சர்வீஸ்க்கு போட்டிருக்கிறேன்.
சிவில் கிடைக்குங்கம்மா.
ஆ
சிவிலை விட இவருக்கு வந்து இந்த account section, BCom BA, BCom CA, BBA, MBA இதெல்லாம் இவருக்கு நல்லா வரும்.
ஆ ஆ. ஓ சரிங்க சார். சரிங்க சார்.
ஆமா, ஏன்னா செவ்வாய் வந்து 8 கூடையின் உச்சமா இருக்காரு.
ஆ
அவர் போய் சந்திரன் சாரம் வாங்கியிருக்காரு. சந்திரன் போய் புதன் சாரத்தை வாங்கி ரொம்ப வீக்கா இருக்குதுல்ல.
ஆ ஆ ஆ.
ஆனாங்க, அதாவது வேற வழி இல்லைன்னா நீங்க மாத்துங்க.
சரிங்க சார்.
அவர் ஐடியா வந்து வீக்கா இருக்குது, என்னால படிக்க முடியலன்னு சொன்னார்னா மட்டும் மாத்துங்க.
அதான் சிஏ படிக்க வச்சா வந்துடுவாரு.
ஆமா, ஆர்கிடெக்ட் படிக்கலாம். ஆனா
ஓ சரிங்க சார்.
அதாவது இந்த இதெல்லாம் பண்றாங்க இல்லைங்களா, அந்த இதுல பண்ணாங்க ரொம்ப சிறப்பா வருவாரு.
வருவாரு.
அதாவது கண்டுபிடிக்கிறது இந்த இது பூமிக்குள்ள இருக்கிறதெல்லாம்.
ம்.
ஏன்னா 8ஆம் இடத்ததி 5ஆம் இடத்துல உச்சமா இருக்குதுல்ல, அப்படிலாம் பண்ணாருன்னா சிறப்பா வருவாருங்கம்மா.
ஓ சரி. ஓ ஓ சரிங்க.
ஓகேங்கம்மா. எப்படி இருந்தாலும் நீங்க வந்து ஒரு சாய்ஸ் அவரை கொடுத்துட்டு அப்புறமா முடிவெடுங்க.
சரிங்க சார்.
ஓகே, வாழ்த்துக்கள்மா. ரொம்ப நேரம் பேசியாச்சுன்னு நினைக்கிறேன்.
Okay, thank you sir.
ஹலோ,
வணக்கங்கய்யா, பையனுக்காக கேட்கணும்.
பாத்துடலாங்கம்மா. சொல்லுங்க, டேட்டா பர்த் சொல்லுங்கம்மா.
6/9/2003.
இந்த வரேங்கம்மா. 6/9
2003.
கொஞ்சம் காத்துருங்க.
ஓகே.
ஆகஸ்ட் செப்டம்பர் 2003. நேரம் சொல்லுங்கம்மா.
5:09 PM.
5:09 PM.
Trichy.
திருச்சியில் பிறந்தாரு.
ஆமாம்.
பையன் பேர் என்னங்க?
ஜெகதீசன்.
ஜெகதீசன். உத்திராட நட்சத்திரங்க, தனுசு ராசி,
ஆ ஆமாம். ம். மகர லக்னம்.
லக்னம் வந்து மகர லக்னம்.
ஆமாம்.
ரைட்டு.
இவருக்கு ஃபைனல் இயர் பிஇ படிச்சுட்டு இருக்காங்க.
என்னங்கம்மா,
ஃபைனல் இயர் படிச்சுட்டு இருக்காரு.
என்ன படிச்சுக்கிட்டு இருக்காங்க?
Mechanical engineering.
Right, okay.
இப்போ அடுத்தது எதுவும் மேற்படி படிக்க போலாமா? வெளிநாடு போலாமா? இல்லை
வெளிநாடு திருப்தியா இல்லைங்களேம்மா,
ம்.
வெளிநாடு போக முடியாதே.
எப்பயுமே இல்லை போக முடியாதுங்களா? இல்லை?
ஆமாங்க, வெளிநாடு இவருக்கு எப்போதுமே சிறப்பா இல்லை,
ஆ
ஒரு திருப்தியான நிலையில இல்லை. அதாவது மன திருப்தியா போய் அங்க உட்காரணும் இல்லைங்க. அங்க போவேன், வேலை பார்த்துக்கிட்டு இருப்பேன், ஓடியாந்துருவேன்.
ஆமாம். ஓ சரி.
அப்ப என்ன செய்யறது? நம்ம வெளிநாட்டு போகாம வீடு இங்கே இருக்க வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பு.
ஆ.
வெளிநாட்டு திருப்தி இல்லையே. வெளிநாட்டுக்கு தான் பாஸ்போர்ட் விசா எடுத்தீங்களா?
இன்னும் எடுக்கலைங்க, எடுக்கல அதெல்லாம்.
நீங்க எடுத்து பார்த்துட்டு எடுக்க முடிஞ்சிருச்சு, எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா கூப்பிடுங்க.
ஆ சரி.
ஏன்னா ஒன்றும் திருப்தியா இல்லை.
ஓகே.
ஆமா, ஏன்னா
உள்ளூர்ல தான் வேலை கிடைக்குங்களா? அப்போ உள்ளூர்லேயே வேலை கிடைக்கும்.
உள்ளூர்லயே ட்ரை பண்ணலாங்கம்மா.
ஆ ஆ.
லக்கண புள்ளி அவிட்டம், அதுவும் ரெண்டாம் இடத்துல, 10ஆம் இடத்து 8க்கு.
இப்போ ராகு தசை வருது இல்லைங்கய்யா?
ஆமாங்கம்மா, ராகு திசை நடந்துகிட்டு இருக்கு.
வரும் இனிமே தான் வரும். இப்போ செவ்வாய் தசை தான் நடந்துட்டு.
ஆமாங்கம்மா, ராகு திசையை நம்ம கனெக்ட் பண்ணுவோம்.
ம்
ராகு வாங்கினது சூரியன் சாரம்.
ம்
சூரியன் லக்கணத்துக்கு 8ல போய் மறைஞ்சிட்டாரு.
ம்
9ஆம் இடம் வந்து வெளிநாடு போறது. 9ஆம் இடத்தேதி லக்கணத்துக்கு 8ல சூரியனோட சேர்ந்து வக்கரம் ஆயிட்டாரு.
ம் ம்
3ஆம் இடம் பயணம்.
ம்
பயணத்துக்காரங்க 8ல போய் 8ல உட்காந்துட்டாரு.
ம்.
எப்படி போறது?
சரி.
அப்ப ஏதாவது பாஸ்போர்ட் விசா எடுக்கும் போதே நமக்கு டிஃப்ரெண்ட் தெரியும்.
இப்போ ஆ சரிங்க.
அதனால அந்த இது எடுத்து பார்த்துட்டு அப்புறம் கூப்பிடுங்க.
ஓகேங்க, நன்றி.
ஓகேம்மா, ஓகே கொடுத்தாச்சு. வணக்கங்க. வணக்கம் ஐயா, சொல்லுங்கய்யா.
பேசிட்டு ஐயா நான்.
ஆடியோ கிளியரா இல்லைன்னா பேச முடியாது. நல்லா சவுண்டா கிளியரா பேசுனீங்கன்னா கேட்கலாம். ஹலோ, வணக்கம், சொல்லுங்க.
ஐயா வணக்கங்க ஐயா. ஐயா வணக்கங்க. 14/8.
யார், என்ன, எங்கேருந்து பேசுறீங்க?
ஐயா என்னுடைய நேம் பூபதி சத்தியமங்கலங்க ஐயா.
14 ஆகஸ்ட்
8 91ங்க ஐயா.
1991
காலை 8 மணிங்க ஐயா.
காலையில் 8 மணி.
ஆமாம் ஆமாங்க ஐயா.
8 1 8 2 அப்படி இல்லை, 8 மணி தான்.
ஆமாம் ஆமாங்க ஐயா, 8 மணி.
எந்த ஊர்ல பிறந்தீங்க?
அது கோபிச்செட்டிப்பாளையங்க ஐயா.
கோபிச்செட்டிப்பாளையம். ரைட்டு.
ஆமாம் ஆமாங்க ஐயா.
கன்னி ராசி, அஸ்த நட்சத்திரம், சிம்ம லக்னம், பஞ்சமி திதி, ஆடி மாசம் 29ஆம் தேதி பிறந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஐயா. ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா.
புதன்கிழமை பிறந்திருக்கீங்க.
ஆமாங்க ஐயா.
ரைட்டு. கன்னி ராசி, அஸ்தம், 12. பெரிய கோடீஸ்வரன் ஐயா நீ.
அப்படிங்களா?
ஆமையா, என்ன பண்ணிட்டு இருக்கிற?
சரி ஐயா, நான் இப்போ 3 வருஷம் வேலை இல்லாமல் இருக்கேங்க ஐயா.
இன்னைக்கு டேட்டு பார்த்துக்கோ, இன்னைக்கு ரெக்கார்ட் பண்ணிக்கோ.
சரிங்க ஐயா. ஆ.
100% நீ கோடீஸ்வரன்.
சரி சரிங்க ஐயா. ஆ.
ரைட்டா? எல்லா வகையில இருக்கும். திருமணம் மட்டும் என்கிட்ட கேட்காத.
சரிங்க ஐயா. ஆ ஆ ஆ.
திருமணம் ஆயிடுச்சா?
திருமணம் ஆயிடுச்சுங்க ஐயா.
அதுல எப்படி போயிட்டு இருக்குது?
நல்லா போயிட்டு இருக்குங்க ஐயா, அருமையா போயிட்டு.
அது மட்டும்தான் பிரச்சனை. ஏடா வேற எதை பத்தி நீ எந்த வேணா கேட்டுக்கலாம்.
சரி
வாழ்க்கை மிகப்பெரிய உச்ச நிலையை தொட்டாவ.
சரி
ஓடு, ரன்னிங் பண்ணு.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
என்னைக்காதான் நீ கோடீஸ்வரன் தான்.
இப்போ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா. சந்தோஷங்க ஐயா.
வாழ்க்கை நல்லா இருக்கு. திருமணத்துல மீண்டும் சொல்றேன், கவனமா இருந்துக்க.
கவனமா.
வேற எந்த பிரச்சனையும் இல்லை.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
ரைட்டா? வேலை கிடைக்கும், அது கிடைக்கும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்பயே வேலை கிடைச்சிரும்.
Okay okay okay.
எல்லா முயற்சிகளும் சிறப்பாக செய்யுங்க.
சரிங்க ஐயா.
உறுதியாக வெற்றியாளர் நீ. வணக்கங்கய்யா. வாங்க.
ஹலோ.
வணக்கம் சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம்யா. பையனை கேட்கணுங்கய்யா.
வணக்கம் சொல். யாருக்கு இப்ப யாருக்கு பேசுறீங்க?
நாங்கள் காரைக்குடிலேருந்து பேசுகிறோங்கய்யா.
சொல்லுங்க.
என் பையனை கேட்கறேங்க, ஜீவா.
ஜி பாபா.
ஜீவா.
பிறந்த தேதி சொல்லுங்கள்.
3/11/2000, 3:30 AM, காரைக்குடியா.
3/11/2000?
2000. 3:30 AM.
3:30 AM.
ஆமாம்.
3:30 AM. காரைக்குடியில பிறந்தீங்க?
காரைக்குடியில் பிறந்திருக்கேன்.
ரைட்டு. மகர ராசி, உத்திராட நட்சத்திரம், சரியா?
ஆமாய்யா, மகராசி உட்காரு.
வெள்ளிக்கிழமை சப்தமி, இது ஐப்பசி மாசம் 18ஆம் தேதி பிறந்திருக்காரு.
ஆமாய்யா.
ரைட்டு.
கன்னி லக்கணம்.
கன்னி லக்னம், நல்லது.
ஆமாய்யா.
ரைட்டு. என்ன கேள்வி? பையனா பொண்ணுங்களா? அது பையன்.
பையன்யா.
என்ன கேள்விங்க?
ஊர்ல இருக்காப்புல, ஃபாரின்ல இருக்காப்புல.
சரி,
இப்ப அந்த கம்பெனில வந்து அந்த ப்ரொமோஷனுக்கு படிச்சுட்டு இருக்காப்புல. இல்ல அந்த கம்பெனில ப்ரொமோஷன் கிடைச்சிருமா இல்ல வேற கம்பெனி போவாப்புலையா?
உறுதியா கிடைக்கும். உறுதியா கிடைச்சாச்சு.
கிடைச்சாச்சையா?
கிடைச்சாச்சு அப்படின்னு நீங்க வச்சுக்கோங்க.
இல்ல அங்க கொஞ்சம் ரெண்டு
ஒரு கிலோ மேல உள்ளலாம் கொஞ்சம் இதா கிடக்கு, சம்பளம் கொடுக்குறாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, அனைத்துமே கிடைச்சாச்சு.
சரிங்க, கிடைச்சிருங்களையா?
ஆமா, உறுதியா கிடைச்சிரும். சும்மா கொஞ்சம் ஒரு 10-15 நாள்ல கூட கிடைச்சிரும்.
சரிங்க. இன்னும் ஒரு மாசம் இருக்கு, முடியற ஒரு மாசம் இருக்கு. அதுக்கும் சம்பளம் போடுறாங்க.
உங்களுக்கு உறுதியா கிடைச்சிரும்னு சொல்லியாச்சே. வேணாங்க, பயப்படலாம் ஒண்ணும் வேணாம்.
சரி. நல்லா இருக்குங்கய்யா.
100% அவனுக்கு கிடைக்கும்.
சரிங்க. என்ன முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்ப ஒரு வருஷம் ஒரு 6 மாசம் முன்னாடி உங்களுக்கு கிடைக்கவே சொன்னேன். இங்க வந்துட்டு ஊருக்கு போவாங்க, அதே மாதிரி வந்துட்டு அந்த கம்பெனி போனாப்பையா.
சரிங்க, ஓகே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவங்களுக்கு கிடைக்க சொல்றீங்க.
பையன் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணுவேன், நல்லா இருக்க பொண்ணா இருக்கு பார்த்துட்டு ஓகே பண்ணுங்க.
ஆமா, எதுக்கு போட்டுதாயா அதான் கிடையாது.
ரைட்டு, ஓகே, வாழ்த்துக்கள்.
ஆமாய்யா, ஆமாய்யா. நல்லா இருக்குங்களே, நல்லா இருக்குங்க.
ஓகே, நன்றி. சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
அப்படி கொஞ்சம்.
நல்லா வருவேன், சிறப்பா வருவேன்.
சரிங்க, சரிங்க, சரிங்க. ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள்.
ஆ.
அன்பு நண்பர்களே, இன்றைய நேரலை நிறைவு பண்ணுகிறோம். நாளை வாய்ப்பு கிடைக்கும்.